சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம்பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களாலே வணங்கி, எம் பெருமக்கள் நாயன்மாருடைய திருவடி தாமரைகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் அருள் தரும் திருநாவுக்கரசு சுவாமிகள் திருவடி போற்றி. திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய திருக்குறுந்தொகை ஐந்தாவது தமிழ் வேதத்தை சிந்திப்பதற்கு சிவபெருமான் இன்று நமக்கு திருவருள் அருளியிருக்கிறார். எனது அருட்குருநாதர் தெய்வ தமிழிசை செல்வர் வே. சுந்தரமூர்த்தி தேசிகரையாவுடைய திருவடிகளை நீல நினைந்து, திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய அடியார் பெருமக்களது திருவடிகளை வணங்கிக் கொண்டு சிந்தனைக்குள் செல்வோம். திருச்சிற்றம்பலம். இந்த பாடல் நமக்கு என்ன கருத்தை அருளுகிறது அப்படின்னா, இறைவனுடைய திருவடியானது நம்ம இடைவிடாத அந்த திருவடியை சிந்திச்சுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு அனைத்து துன்பங்களையும் நீக்கி இன்பத்தை அருளக்கூடியது, இன்பத்தை மட்டுமே அருளக்கூடியது அப்படின்னு நமக்கு நாவுக்கரசு சுவாமிகள் இங்கே அருளுகிறார். இந்த பாடல் அருளிய தருணம் எப்படின்னா, சமண சமயத்தில் இருந்த கொஞ்ச நாள் இருந்தார் திருநாவுக்கரசு சுவாமிகள். சைவ சமயமே சமயம் என்று உணர்ந்து சைவத்துக்கே வந்தார். அவங்கெல்லாம் தப்பா நினைச்சுக்கிட்டாங்க, நம்ம சமயத்திலிருந்து அவர் கத்துக்கிட்டு அந்த சமயத்துக்கு போயிட்டார், சைவத்துக்கே போயிட்டாருன்னு. அப்படி தப்பா புரிஞ்சுக்கிட்டு அவங்க சுவாமிய ஒரு நீற்றறை என்னும் சுண்ணாம்பு காலவாயில் போட்டு 7 நாட்கள் அதுக்குள்ள போட்டு அடைச்சிட்டாங்க. அந்த உள்ள போட்டு சுண்ணாம்பு காலவாயை பற்ற வச்ச உடனே சுவாமி சிவபெருமானுடைய திருவடியை மட்டுமே அவர் நினைச்சிட்டு இருந்தார். அப்படி நினைச்சுக்கிட்டு இருந்த அவருக்கு அந்த சுண்ணாம்பு காலவாய் எப்படி இருந்ததுன்னா, சிவபெருமானுடைய திருவடி நிழல்ல இருக்கிற மாதிரியே இருந்ததாம். என்னுடைய தந்தையாகிய இறைவனாகிய என் தந்தையினுடைய சிவபெருமானுடைய திருவடி நிழல் குற்றமற்ற அந்த வீணையின் நாதம் அப்படி லேசா வண்டுகள் ரிங்காரம் பண்ற மாதிரி வீணையினுடைய நாதம் அப்படியே ஒரு மெல்லிதா ஒரு சவுண்டு மட்டும் கேட்டுக்கிட்டே இருந்ததுதான். இந்த மத்தியான நேரத்தில், மாலையில் மத்தியான நேரம் முடிஞ்சு சாயந்தரமாக ஒரு 5:30 6 மணி வாக்கில் எப்படி குளு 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 குளுன்னு இருக்குமோ அந்த மாதிரி மாலையிலே தோன்றிய அந்த ஒரு காற்று அழகாக வீசுமா. அப்படி மாலையிலே தோன்றிய அந்த நிலா மேலே வருது அப்படியே. அதெல்லாம் சுவாமி நமக்கு வர்ணனை செய்கிறார். அந்த நிலாவினுடைய தன்மையையும் 6 மணிக்கு பிறகு அப்படியே வீசுதான் காற்று தென்றலா. அப்படி வீசுகின்ற தென்றலின் சாயலும் செறிந்து அந்த இளவேனில் மாட்சியும் ஒலிக்கும் வண்டுகள் மொய்க்கும். பக்கத்தில் ஒரு பூந்தோட்டம், அந்த பூந்தோட்டத்தில் வண்டுகள் எல்லாம் தேனெடுக்கிறதுக்காக மொய்க்குது. பக்கத்தில் ஒரு பெரிய பொய்கை, அதில் ஒரு குளிர்ச்சி, அந்த ஏரியில பட்ட அந்த காற்று சிலு சிலுன்னு அப்படியே அடிக்கிற மாதிரி.
இப்படி இன்பம் பயப்பதாகும். இப்படியெல்லாம் எனக்கு இன்பத்தை தந்தது சிவபெருமானுடைய திருவடி. எனக்கு எப்படி அவதை நினச்சிக்கிட்டே இருந்தால் எனக்கு இப்படிலாம் இருந்தது அப்படிங்கிறாரு. இந்த பாட்டில் நமக்கு அதை தான் சொல்கிறாரு. எவ்வளவு துன்பம் வந்தாலும் இந்த பாட்டை நம்ம பாடினோம்னா நம்மக்கிட்ட இருக்கிற துன்பம் எல்லாம் பறந்து போயிடும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பாட்டு இந்த பாட்டு. இந்த சிவபெருமான் அவருடைய திருவடி இரண்டும் என்னுடைய தலைக்கு மேலே இருந்து எனக்கு அருள் செய்தது. என்னுடைய உடம்புல இருக்கிற ஐம்புலன்களுக்கும் விருந்து தரும். அதாவது இயற்கையினுடைய இன்பத்தை ஒத்து நின்றது. இந்த காதுக்கு வீணையினுடைய ஒலி கேட்கிற மாதிரி பொறுமையா அழகா வீணை செவி, மதியம் கண்கள் பிரகாசமா, தென்றல் மூக்கு சுவாசிக்குதான் தென்றல் காத்து அப்படியே, வண்டு அறை பொய்கை, வண்டுகள் எப்படி சத்தம் போடுதோ அதை மாதிரி அப்படியே வாய், வேணில் மெய், அந்த இளவேணில காத்து உடம்புல பட்டா எப்படி இருக்கும் மெய், இந்த மாதிரி இந்த முறையே ஐந்து புலன்களுக்கும் இன்பத்தை தருவனவாய இயற்கை சூழலை ஒத்து இருந்தது. நான் நீற்றறையில் இருந்த பொழுது சிவபெருமானுடைய திருவடி நிழலை எண்ணிய அப்பர் சுவாமிகளுக்கு இந்த தன்மையை தந்தது அப்படின்னு இன்பத்தோடு ஒப்பிட்டார் நாவுக்கரசு சுவாமிகள். அப்ப நமக்கு எவ்வளவுதான் துன்பம் வந்தாலும் இந்த பாட்டை நம்ம பாடணும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பாடல். சாமியை நீற்றறையிலே விட்டும் போதே 7 நாட்களுக்கு பிறகு கதவை திறந்தார்கள். தகதக என்று புது பொலிவு பெற்று அழகா சுவாமி எந்திரிச்சு வெளியே வந்தாங்களாம். அவங்கெல்லாம் நினைச்சாங்க வேற மாதிரி, அது நடக்கல. ஈசனுடைய அருளால புது பொலிவு பெற்று சுவாமி எழுந்து வந்தார். அப்படி அந்த தருணத்துல பாடினதுதான் இந்த பாட்டு. இந்த பாட்டை பாடுற தெரிந்த அளவில் திருச்சிற்றம்பலம். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிளவேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே. மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே. ஈசன் எந்தை இணையடி நீழலே, ஈசன் எந்தை இணையடி நீழலே. ஆ திருச்சிற்றம்பலம். இதுதான் இந்த பாடல். எல்லோரும் எளிமையாக பாடக்கூடிய பாடல். தெரிந்த வண்ணம் பாடுங்கள். சிவபெருமானுடைய திருவடி நிழல் எப்படி இருக்குங்கிற இன்பத்தை நீங்களும் அனுபவிங்கள். இந்த பாட்டினுடைய கருத்தை சொல்லும் பொழுதே நமக்கு இந்த வீணையினுடைய ஓசை எப்படி இருக்கும், முழு நிலவா இருக்கிற மதியம் எப்படி இருக்கும், அந்த நைட்ல நிலவோடு ஒரு குளு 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 குளுன்னு ஒரு பொய்கையில பட்ட காற்றானது நம்ம உடம்புல படும்பொழுது எப்படி இருக்கும், நம்ம தேசம் எப்படி இருக்கும், ஒரு பூந்தோட்டத்துக்குள்ள பூ நிறைய பூத்திருக்கு, அதில் நிறைய வண்டுகள்லாம் எப்படி தேனெடுக்கும் போது அப்படி கீன்னு சத்துக்கணும், இதையெல்லாம் ஒரு இயற்கையினுடைய இன்பத்தோடு தன்னை ஒப்பிட்டு சொல்றாரு சுவாமி. இப்படி இருந்தது எனக்கு அப்படின்னு. எவ்வளவு துன்பம் வந்தாலும் இது போன்ற பாடல்களை நாம் சிவபெருமானிடத்துல பாடி நம்மளுடைய துன்பத்தை போக்கிக் கொள்ள வேண்டும், இன்பத்தை பெற்று நாளும் நலமுடன் வாழ வேண்டும் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியில் இருந்து சிவபாலா. குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், இன்பமே என்னாலும் துன்பமில்லை, ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே, ஆழ்க தீயதெல்லாம் அரன்நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே, வாழ்க சீர் அடியாரெல்லாம். சிவா. திருச்சிற்றம்பலம்.